வணக்கம். தையிட்டி விகாரை தொடர்பில் அர்ச்சுனா எம்பியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரை இடித்து அகற்றாமல் அந்த காணியின் உரிமையாளர்களுக்கு மாற்றுக் காணி வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மத நல்லிணக்கத்தின் அடிப்படையில் தையிட்டி விகாரை இடிக்க முடியாது என தெரிவித்திருந்தார். அத்தோடு அந்த கருத்தை நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்விலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கருத்துக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ள வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் முரளிதரன் வடமாகாணத்தில் நிலவும் காணி பிரச்சினை தொடர்பில் அவர் அறிந்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். சிஐடியாக நடித்து பண மோசடியில் ஈடுபட்ட பெண் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வுத்துறையின் கணனி பிரிவை சேர்ந்த காவல் ஆய்வாளராக நடித்து பண மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது பிப்ரவரி 13ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வுத்துறையில் இணைக்கப்பட்ட கணனி பிரிவை சேர்ந்த காவல் ஆய்வாளராக ஆள்மாறாட்டம் செய்து பல்வேறு நபர்களை மிரட்டி பண மோசடி செய்ததாக புகார்கள் வந்ததை அடுத்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் நேற்று குறித்த சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். அதன்படி விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை காவலில் வைக்குமாறு காவல்துறையினர் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை பிப்ரவரி 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.